வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, இந்த கைப்பிடி செவுரு, அதாவது பேரப்பட்டு வால்னு சொல்லுவாங்க. இது சாலிட் பிளாக்ல கட்டுனா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குமா, இல்லை லைட் weight பிளாக்ல கட்டினா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குமான்னு பார்ப்போம். ஸோ லைவ் டெமோங்க, ஆல்ரெடி நம்ம சைட்டில் யூஸ் பண்ணதான், போத் ரெண்டுமே யூஸ் பண்ணியிருக்கோம். லென்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 அடி லென்த்துக்கு நம்ம கட்டியிருக்கிறோம். ஹைட்டு பார்த்தீங்கன்னா 3 அடி ஹைட்டுக்கு நம்ம கைப்பிடி கட்டியிருக்கோம். ஸோ இந்த ரெண்டுக்கும் என்ன ரேட் comparison வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாலிட் பிளாக் பார்ப்போம். 120 அடி லென்த்து 3 அடி ஹைட்டுக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னம்னா நமக்கு கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 510 சாலிட் பிளாக் கல் வந்து தேவைப்படுதுங்க. 6 இன்ச்சு கல். ஸோ ஒரு கல் வந்து 34 ரூபாய்னு போட்டிங்கன்னா நமக்கு 17,340 ரூபா ஆகுறதுங்க. ஸோ இதுக்கு வந்து வெறும் கட்டுமானத்துக்கு மட்டும், பூச்சி வேலைக்கு இல்லைங்க, கட்டுமானத்துக்கு மட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 12 மூட்டை சிமெண்ட் தேவைப்படுது. ஸோ 3600 ரூபாய், ஒரு மூட்டை 300 ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா 3600. அடுத்தது வந்து எம்சாண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முக்கால் யூனிட், அதாவது அரை யூனிட் கொஞ்சம் கூட வருதுங்க. இப்போ எல்லாமே 4, 4500 அந்த மாதிரி ஆயினாங்காட்டி நான் 3000 ரூபாய்ன்னு போட்டிருக்கிறேங்க எம்சாண்ட் நமக்கான சார்ஜஸ். ஸோ வந்து முக்கால் யூனிட் அப்படிங்கும்போது 3000 ரூபாய் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா லேபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது ஷிஃப்டிங்கிலிருந்து எல்லாத்தையும் சேர்த்தும் போது 5 மேசன் 5 ஹெல்ப்பர் வந்து இந்த 120 அடி 3 அடி ஹைட்டுக்கு வந்து கட்டுறதுக்கு செலவாகுது. ஸோ அப்போ 9000 ரூபா நமக்கு வந்து செலவாச்சு. ஸோ மொத்த தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 32,940 ரூபா நமக்கு வந்து இந்த சாலிட் பிளாக் வந்து செலவாச்சுங்க. எப்படியும் 120 அடி லென்த்துக்கு 3 அடி ஹைட்டுக்கு நமக்கு கைப்பிடி கட்டுறக்குங்க. இதே வந்து AAC block, அதாவது லைட் weight பிளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 252 கல் தேவைப்பட்டுச்சு, 6 இன்ச்சு கல்லுங்க. ஸோ 6 இன்ச்சு கல் 252ன்னா 83 ரூபா 50 பைசா கொடுத்தாங்க. ஸோ அப்போ 252 இன்ட்டு 83 ரூபா 50 பைசா போட்டிங்கன்னா 21,042 ரூபா அதுக்கு செலவாச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பைண்டிங் ஏஜென்ட்டுங்க. இதுக்கு சிமெண்ட் தேவையில்லை, இதுக்கான பைண்டிங் ஏஜென்ட்டு அதாவது ரெண்டு ரகம் இருக்குது. 40 கிலோ மூட்டை இருக்குதுங்க. ஒன்று 70 கல் ஓட்டலாம்பாங்க, இன்னொன்று 40 கல் ஓட்டலாம்பாங்க. நம்ம 50 கல்லுக்கு ஆவரேஜ் பண்ணிக்கிட்டோம். ஸோ அப்போ 5 மூட்டை நமக்கு தேவைப்பட்டுச்சுங்க. ஸோ ஒரு மூட்டை 550 ரூபாய்னு போட்டிங்கன்னா 5 மூட்டைக்கு 2750 ரூபா. எம்சாண்ட் இதுக்கு தேவையில்லை. லேபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மேசன் 2 ஹெல்ப்பர். ஏன்னா டக்குன்னு ஒட்டிட்டாங்க, சும்மா ஒரு 2 mm திக்னஸ்ல நம்ம போட்டு ஒட்டுறது தானுங்க. ஸோ நமக்கு ஒரு 2 நாள்லேயே நமக்கு இதை ஷிஃப்ட் பண்ணி முடிச்சும் கொடுத்துட்டாங்க. இதுக்கான டோட்டல் காஸ்ட் அந்த லேபருக்கு பார்த்தீங்கன்னா 3600 ரூபா ஆச்சு. டோட்டல் காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27,392 ரூபா ஆச்சுங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 32,940 ரூபா ஆச்சு. இது 27,392 ஆச்சுங்க. அது இதில் நமக்கு 4 இன்ச்சும் இருக்குது. 4 இன்ச்சு பார்த்தீங்கன்னா 52 ரூபா ஆகும். 4 இன்ச்சு வேணுங்கிற இடத்துல நீங்கள் 4 இன்ச்சு கூட யூஸ் பண்ணால் இன்னும் காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இப்போ ரெண்டுக்கும் ரேட் comparison பார்த்தீங்கன்னா 120 அடி லென்த்து 3 அடி ஹைட்டுக்கு பண்ணும்போது அதுக்கு 32,940, இதுக்கு 27,392ங்க. நமக்கு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா 5,548 ரூபாய்ங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.